அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. இமயமலை பயணம்லே இது வரைக்கும் நான் வந்த பயணத்திலேயே என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன்னா அது இந்த இடத்துல தான் சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துல இந்த பதிவே பண்ணுறேன். அந்த இடத்துக்குள்ளே போயிட்டு வந்து தான் வந்து நான் இந்த வீடியோ பதிவே செய்கிறேன். எனக்கு பின்னாடி ஒரு கிரில் இருக்குது பாருங்கள். இந்த கிரில்லுக்கு பின்னாடி தான் அந்த அற்புத அதிசயம் இருக்குது. இந்த கலியுகத்தில் யாராவது வந்து அதிசயம், அற்புதம், அமானுஷ்யம், இறைவனை நான் பார்க்கணும், இறைவனை நான் உணரணும், இறைவனை தொடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இமயமலையில் இந்த இடத்துக்கு வந்தாகணும். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதாள புவனேஸ்வரர். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யூடியூப்பில் இதை பற்றி யாரும் சொன்னதில்லை. இறைவனோட கருணையோடு நம்ம தான் இதை முதல்ல சொல்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நானும் எவ்வளோ தேடி பார்த்தேன். இந்த காணொலி பேசி முடித்த உடனே நீங்கள் பாதாள புவனேஸ்வரர்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். பெரிய ஒரு அதிசயம் என்னன்னா, இங்கே 100 அடி ஆழத்தில் ஒரு லோகம் இருக்குது, பாதாள லோகம் சொல்லி. அந்த பாதாள லோகத்தில் இங்கேருந்து ராமேஸ்வரத்துக்கு குகை இருக்குது, இங்கேருந்து கேதார்நாத் பத்ரிநாத் குகை இருக்குது, இங்கேருந்து கிட்டத்தட்ட கைலாயம் பஞ்சபாண்டவர்கள் வந்தது, ஆதிசங்கரர் வந்தது, சிவனோட ஜடாமுடி, விநாயகப் பெருமான் வந்து மனித தலைக்கு முன்னாடி இருந்ததும், மனித தலை அவர் வெட்டினதுக்கு அப்புறம் இருந்த ஒரு இதுவும், அவர் தலை வெட்டினதுக்கு அப்புறம் அவரோட உடலும், அதுக்கு மேலே எல்லாமே இருக்குது. இதில் ஒரு பெரிய அற்புதம் அதிசயம் என்னன்னா, ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் வந்து இங்கே ஒரே ஒரு இடத்த மட்டும்தான் மனித கைப்பட்டு உருவாயிருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு இடத்த மட்டும்தான். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சிவனோட ஜடாமுடியிலிருந்து நீர் கொட்டுது. அது வந்து சொல்லவே முடியாத ஒரு உணர்வுங்க. அந்த நீர் வந்து கீழே கொட்டுற இடம் மட்டும்தான் மனிதனால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் மற்ற எதுவுமே வந்து மனித கையே படாத ஒரு இடம் இயற்கையாக இங்கே. இது புராண காலத்தில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் நாங்கள் நடந்து போன இடமே ஆதிசேஷன் மேலே தான் நடந்து போனோம். பெரிய ஒரு ஐந்து தலை நாகத்தோட அப்படியே உருவம் அப்படியே இருக்குது. அது வந்து கல்லால் உருவாக்கப்பட்டது கிடையாது சத்தியமா. ஏன்னா அது நீங்கள் அந்த கிட்ட பார்க்கும்போது அவருக்கு தெரியும். இங்கே வந்து இந்த எல்லா புள்ளியும் இணைக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா முருகர். எப்படி இங்கே நீங்கள் வர வச்சாருன்னா சத்தியமா முருகர் தான் வர வச்சிருக்காரு. ஏனால் இந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டது கந்தபுராணத்திலிருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இமயமலையில் பல இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது கந்தபுராணத்திலிருந்து தான். இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு வருடம் முயற்சி பண்ணேன். முருகனோட கருணையோட இன்னைக்கு தான் வந்தேன். இங்கே கீழே கடைசியில் அந்த பாதாள லோகம் வந்து கைலாயத்துக்கு நோக்கி போகிறப்போ ஒரு சிவலிங்கம் இருக்குது. அது உள்ள அந்த சிவலிங்கம் ஆதிசங்கரால் வைக்கப்பட்டிருக்கு. அந்த சிவலிங்கத்தோட அற்புதமே பெரிய அதிசயம். அதில் பார்த்தீங்கன்னா முருகர், கார்த்திகேயர், சிவன், பார்வதி எல்லாருமே இருக்காங்க அந்த லிங்கத்தில். அந்த லிங்கத்துக்கு நாங்கள் அபிஷேகம் பண்ணோம். நீங்கள் இதில் வந்து கண்டிப்பாக ஒரு தடவையாவது வாழ்க்கையில் வந்து பாருங்கள். சிவன், பார்வதி, முருகர், அகத்தியர், கேதார்நாத் சார்தம், இந்த எல்லாமே ரியலாக அப்படியே இருக்குது. எல்லாமே அப்படியே இங்கே என்ன சொல்கிறாங்க புராண காலத்தோட தொடர்புபடுத்தினா, இப்போ சத்தியுகம், தேராதயுகம், துவாபரயுகம், கிருதயுகம், கலியுகத்தில் கலியுகம் தொடக்கும் போது இங்கே எல்லாமே இறைவன் வந்து அப்படியே சிலையாக மாறிட்டாங்க. திரும்ப கலியுகம் முடிகிறப்போ திரும்ப எல்லாமே உயிர் பெற்று திரும்ப சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் கலியுகம் சார்ந்த ஒரு இடத்த காட்டினாங்க. அந்த இடம் வந்து வளர்ந்து எப்போ வந்து மேலே இடிக்குதோ அதோட கலியுகம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு பக்கத்தில் சத்தியோகம் நடக்கிறது இருக்கு, பஞ்ச பாண்டவர்கள், பாவக்கதவு. இதுல வந்து ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, ராவணன் வந்து இந்தியா ஃபுல்லா ஆட்சி பண்ணியிருக்காரு அயோத்தியை தவிர. அதுல அந்த ராவணன் இந்த இடத்துல கடைசியில வந்து அவரோட முக்தி நிலை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த பாவக்கதவுன்னு ஒரு கதவை காட்டுறாங்க. அந்த லோகம் வந்து மூடப்பட்டது. அதுக்கப்புறம் அதே புண்ணிய லோகம் ஒன்று இருக்கு, அப்புறம் மோட்ச லோகம் இருக்கு. நடந்து போற பாதை வந்து தர்மலோகம்.
சொல்ல வார்த்தையே இல்லைங்க. நான் இந்த காணொலி முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க ஒரு ஆல்பம் கொடுத்தாங்க. நான் வந்து அரசு அனுமதி பெற்று தான் வந்து இங்கே வந்து இந்த வீடியோ காணொலியும் பதிவு பண்ணுறேன். இதுவும் ஒரு தமிழரால் தான் நடக்குது. நம்ம தமிழர் ரவிசங்கர் சார் தான் இங்கே கலெக்டராக இருக்கிறதுனால இது நடக்குது. உண்மையில அவருக்கு ஒரு பெரிய புண்ணியம். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு இந்த விஷயம் போய் தெரிகிறது. அப்போ உங்க ஒரு படம் ஒன்று ஆல்பம் கொடுத்தாங்க. அந்த ஆல்பத்தில் எல்லா விஷயமும் இருக்குது பாருங்க. இந்த இமயமலை பயணம் ஃபுல்லாகவே முருகர் இருக்காருங்க. சத்தியமாக வந்து இந்த உலகத்தை பார்த்தவனுங்க. நீங்கள் யாரெல்லாம் இறைவனை தேடுறீங்களோ, ஆனால் பொருட்செலவாகும், கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணி இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. இந்த கீழே இறங்குறது ரொம்ப சிரமம். கலியுகத்தில் பொருள் வந்து எல்லாருக்கும் ஈஸியாக தேடி கண்டுபிடிச்சலாம், அருள் வந்து கிடைக்காதுவாங்க. இங்கே வந்து 100 அடிக்கு கீழே ஆக்சிஜன் கிடையாது. இப்போ தான் டெம்பரவரி ஆக்சிஜன்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு கீழே நீங்கள் போகும்போது நான் ரொம்ப சிரமப்பட்டு தான் கீழே போனேன். ஏன்னா அவ்வளோ பாதை வந்து செங்குத்தாக இருக்கும், உட்காந்து தான் போனோம். ஒவ்வொரு பாதை வழுக்கும், இதெல்லாம் தாண்டி உள்ளே போகிறது தான் ஒரு பெரிய உலகமே இருக்குங்க. இந்த உலகத்துலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு வேற யூனிவர்ஸ்க்கு போயிட்டு பேரலா நம்ம நிஜ வாழ்க்கைக்கு வந்த மாதிரி இருக்குங்க. சொல்ல முடியாத ஒரு வார்த்தை. பாதாள் புவனேஸ்வரன் கூகுளில் தேடி பாருங்க. ஒரு சில பேர் மட்டும் தான் உள்ளே போய் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. மற்றபடி அதுக்கப்புறம் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுக்கல, தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. வேற மாதிரி ஒரு உணர்வுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இமயமலைக்கு வரும்போது கண்டிப்பாக வாங்க. எனக்கு டிஎம் பண்ணுங்க. நான் வந்து எப்படி வரணுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஆனால் நிச்சயமாக பார்த்துருங்க. ஒரு இப்போ வரைக்கும் கண்ணில் நிற்கிற காட்சி சிவனோட ஜடாமுடி வந்து அது சொல்லவே முடியலங்க அந்த வார்த்தை. அந்த ஜடாமுடி அப்படியே இருக்கு. அவரோட பாதம், அவர் புலி மேலே உட்காந்துட்டு இருக்கிறது அப்படியே சிலையாக மாறிட்டாங்க. திரும்ப கலியுகம் அழிஞ்சு சத்தியுகம் துவாபரகம் பிறகும்போது திரும்ப உருவமாக மாறி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த இடத்துல இந்த காணொலி பதிவு பண்ணுறது. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.